இந்த வாழ்க்கையில ஆகப்பெரிய பிரச்சனை பிரச்சனைக்கு முகம் கொடுக்க தெரியாத பிரச்சனை பிரச்சனை வந்தால் எப்படி ஃபேஸ் பண்ணுவது திருக்குருவான் துனியாவிஷ் அதாவது அல்லா அந்த துனியாவை வடிவமைத்து இது பிரச்சனைக்குரிய இடம் உன் கல்பு உடைஞ்சு போற இடம் இந்த இடத்துல நீ ஃபேஸ் பண்ண வேண்டிய பதில் திருக்குருவான் இருக்குது குருவானை பிரட்டி பார்த்தால் ஒவ்வொரு நபிமார்களும் நான் கேட்கிறேன் உலகத்துல ஆக அழகான பிள்ளை அல்லா யா அஹூபு அலகிசலா தூசலாம் அவங்களுக்கு கொடுக்குறான் அகூபு நபி அவருடைய பிள்ளையோட இறக்கம் அவர் அறியாமல் போகுது உலகத்தில் அழகான இளைஞனாக சொல்லக்கூடிய அளவுக்கு யூசுப் நபி அவ்வளவு அழகானவர் சின்னத்தில் அவருடைய அவருடைய இறக்க குணம் நல்ல தன்மைகள் அவ்வளவு ஒரு பக்கத்தில் பசிந்து ஒரு பக்கத்தில் அழகான தன்மையுடையவர் இதை நான் ஒரு சாதாரண யூசுஃப் நபியை சொல்ற நேரம் நீங்கள் உங்கள் புள்ளியோட அப்ளை பண்ணி பாருங்க யூசுஃப் நபி அளவுக்கு அவர் அழகு இல்லை பண்பில் அழகு இல்லை ஆனால் யூசுப் நபி எப்படி என்ற எந்த புள்ளையாவது கனவு கண்டுட்டு வந்து வாப்பாட்ட கனவு சொன்ன பிள்ளைகளை பார்த்திருப்பீங்களா யாபத்தி வாப்பாவே இன்னி அராஃபில் அதாவது வாப்பா நான் ஒரு கனவு கண்டுட்டேன் வாப்பா எப்படி அதாவது எனக்கு ஒரு சூரியன் சந்திரன் பதினோரு கோள்கள் எனக்கு சிரம் தாழ்த்துவதை நான் கண்டேன் வாப்பா எனக்கு சஜிதா செய்யறதை கண்டேன் ஒரு வாப்பா வந்து செல் வாப்பாட்டை ஒரு மகன் செல்லும் வந்து பாப்பாட்டை இப்படி ஒரு கனவு கண்டேன்னு சொன்னான் வாப்பாட்ட கனவையும் சொல்கிற புள்ளை எல்லாத்தையும் சொல்லியிருக்கு

பாப்பா நான் இப்படி ஒரு கனவு கண்டேன் நான் இப்படி செஞ்சேன் பாப்பா புள்ள வாப்பாட்ட கேக்குது எதுவுமே தெரியாம வாப்பா சொல்லி கொடுக்குற வானம் மகன் போய் நானாமார்களுக்கு சொல்லிடாதீங்க வாப்பா அவங்கள்ட்ட சொல்லிடாதீங்க செய்தான் சதித்திட்டுவான் இப்படி சொல்லிக் கொடுக்குற நேரம் எந்த பிள்ளையை ஆக விருப்பம் என்றதெல்லாம் காட்டுறானோ அந்த புள்ளையை கொண்டு போய் கிணத்தில் போட்ட நாள் யகூபு எப்படி இருக்கு நான் ஒரு கேள்வி கேட்குறேன் புள்ள மவுத்து எண்டு மெசேஜ் வந்தால் லேசா புள்ள காணாமல் போச்சு என்று மெசேஜ் வந்த லேசானு கேட்டால் சைக்காலஜிக்கலி சைக்காலஜிக்கலி கவலை பயம் என்று ரெண்டு இருக்குது இந்த ரெண்டையும் எடுத்து ஒப்பிட்டு பார்ப்பார்கள் இதே மாதிரி புல்லை மவுத்தண்டா கல்பு ஒரு மாசத்துல முடிச்சு மௌத் புள்ள இல்லை இருக்கிறாரண்டா அந்த அந்த கவலை நீங்காது ஒவ்வொரு இரவும் தூங்குற நேரம் பக்கத்துல தலையை அவர் யூசுப் இல்லையே எங்க தூங்குறாரு அவர் தூங்குறாரா அவருக்கு பக்கத்துல யார் இருக்கிறா சாப்பாடு எடுப்பார் வாய்க்குள்ள அடைக்க பாக்கு யூசுப் சாப்பிட்டாரா என் மகன் சாப்பிட்டாரா என் மகனுக்குரிய நிலைமை என்ன எந்த அளவுக்கு துவா செய்கிறார் ஒரு நபி அழுது அழுது புலம்பி அழுதால் அது பிழை உண்டை நடந்ததுக்கு அப்புறம் பொழம்பி

பாசம் கொஞ்ச நஞ்சம் இல்ல ராத்திரி துடிப்பார் பகலில் என் யூசுப் இன்றைக்கு சாப்பிட்டார் எந்த வீட்டில் அவர் அடிமையா வச்சிருக்கிறாங்களா அடிக்கிறாங்களா தின்ன கொடுத்தாங்களா என்ன பண்ணினார்கள் எவ்வளவு கவலையோட நிற்கிறார் ஆண்டுகள் ஆண்டுகள் ஆண்டுகளாக போகுது ஏன் அவருக்கு தெரியும் யூசுப் நபி மௌத்தாக அவர் கண்ட கனவு அவருக்கு தெரியும் பதினோரு நானாமார்கள் பாப்பா உம்மா வச்சு அந்த கனவு நிறைவேறும் வரைக்கும் யூசுப் அலே இஸ்லாம் வாழுவார் என்பது அவருக்கு தெரியும் அதனால் அல்லாஹ் முன்கூட்டியே சொல்லிட்டான் மவுத்தாகல்ல அவருக்கு தெரியும் நான் அழகான பொறுமையை கடைப்பிடிக்கிறேன் இதை சொல்லுவதற்குத்தான் நான் இந்த ஜும்மா உண்மையாக இந்த நேரம் எங்களுக்கு ஹுத்பாவுடைய நேரம் சுருக்கம் என்பதனால் உண்மையாக இதைத்தான் வலியுறுத்தி சொல்ல வேண்டிய இடம் நான் இதை புரிய தான் இந்த இடத்துக்கு கொண்டு வந்தேன் சபர் ஒரு மனிதனுக்கு கிடைக்கிற ஆக பெரிய நிறைய பேர் நினைக்கிறார்கள் சபரண்ட கோவம் வர்ற நேரம் அப்படி நிற்கிறேன் அல்லாஹுடைய நல்லடியார்களே இன்னல்லாஹ் மாஸ் சாபெரின் பிரச்சனைகள் வருகிற நேரம் ஒரு மனிதனுக்கு பிரச்சனைகள் வருகிற நேரம் இந்த உலகத்தில் மிக ஒரு அதிசயம் நடக்க போகுது அந்த மனிதன் தன்னுடைய தூக்கத்தின் திடீரென்று எழும்ப ஆரம்பிக்கிறான் தன் இறைவனோட கொஞ்ச ஆரம்பிக்கிறான் தன் இறைவனோட கெஞ்சி சொல் கேட்க ஆரம்பிக்கிறான் இறைவனவனை மெல்ல மெல்ல நெருக்கிறான் இன்னல்லாஹ் மாஸ் சாபெரின் பொறுமையாளர்களோட அல்லாஹ் இருக்கிறான் மதான சுரு அல்லாஹ் அல்லாஹவுடைய உதவி அப்ப என்ன நசுரல்லாஹ் கரீம் அல்லாவுடைய உதவி கெட் கிட்ட வந்துட்டு உனக்கு அல்லாவை இன்னும் அல்லாவை நெருங்குவதற்கு அல்லாவிடம் நெருக்கத்தை உண்டாக்குறதுக்கு இந்த துனியாவில் அல்லா மூமின்களுக்கு பிரச்சனையை கொண்டு வருகிறார் காபிர்களுக்கு என்னப்பா என காய்ச்சண்டு தலை சுத்து கீழே உழுவுறான் திரும்ப எழும்புறான் திரும்ப அடி திரும்ப கீழே உழுவுறான் என்னப்பா என காய்ச்சி தடமாறான் அதையெல்லாம் தாண்டி பிரச்சனை முடிய பிரச்சனை முடிய பிரச்சனை முடிய ரசூல் வருகிற நேரம் பெருமானார் சிரித்த முகத்தோடு பதில் கொடுத்தார்கள் கோபம் பதில் கொடுத்தார்கள் மக்கள் மன்றத்திலே தைரியமாக போய் நின்றார்கள் யுத்த களத்தில் முன்னாடி போய் நின்றார்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே நான் என்ன உங்களுக்கு சொல்ல வருகிறேன் வருகிறார் பெருமானர் செல்லல்லி செலத்தை வச்சு மற்றவங்களை ஒப்பிட்டு பாருங்க அந்த கல்வி எப்படி இந்த ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு புரிந்து தருகிறேன் ரசூல் செல்லல்லாஹ் உலக செல்லம் அவர்கள் எந்த பல்கலைக்கழகம் எந்த ஆசானிடம் படித்தார்கள் எங்க போய் படிச்சாங்க கேட்டீங்கண்டா இல்ல அல்லாஹுடைய தூதர் அல்லா எந்த ஸ்கூலுக்கு அனுப்பல ரசூல்லாவுக்கு இதையெல்லாம் சொல்லி கொடுத்த பாப்பா யாரு யாருமே இல்லை உம்மா யார் யாருமே இல்லை தன் உறவுகள் யார் யாருமே இல்லை ரசூல்லாவுக்கு சிரித்து பேசுவதற்கு நானா தம்பி செல்லுமா ஆறுதல் சொல்லுவதுக்கு தாத்தா தங்கச்சி ஓடி விளையாட தம்பிமார்கள் யாருமே இல்லை பெருமானாரை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தார் அர் ரஹமான் അല്ലമൽ ഖുർആൻ നിങ്ങൾ പോയി വട്ട കേട്ടവരാണ് ഉസ്താദ് ഇവർ ഞാൻ പഠിച്ചു കൊടുത്തര് ഇവർ ഞാൻ പഠിച്ചു കൊടുത്തര് റസൂലുള്ളാഹിക്ക് നോ പ്രൊഫസേഴ്സ് ഇല്ല ലെക്ചേഴ്സ് ഇല്ല സ്കൂൾ ഇല്ല കാമ്പസ് ഇല്ല ഉമ്മീ அல்லாஹ் சொல்ற அவர் உண்மையாக வச்சன் நான் படித்துக் கொடுத்து என்ன படிப்பு எல்லா பிரச்சனை நேரம் ஓடுற படிப்பு இல்ல சாகிறது இல்ல நொந்து போறது இல்ல ரப்பிடம் இன்னும் இன்னும் நெருங்குவது எப்படி இந்த கல்வி சரி செய்து வருகிற பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுவது எப்படி அல்லாவுடைய உதவியை பெறுவது எப்படி இந்த பாடம் தான் அவருடைய முழு வாழ்க்கை குள்ளின் குந்தும் துஹிபூன் அல்லாஹ் நபி அவர்கள் அல்லாஹாவை நேசிக்க வேண்டும் என்று சொன்னால் சொல்லுங்கள் உங்களை பின்பற்ற சொல்லி நபி சொன்னார் என்னை பின்பற்றுங்கள் யுஹ்பிபுக்குமுல்லா அல்லாஹ் உங்களை நேசிக்க ஆரம்பிப்பான் ரசூலுல்லாவை பின்தொடர்வது என்பது பிரச்சனை நேரம் எப்படி முகம் கொடுப்பு இப்போ நான் உங்கள்ட்ட கேட்கறேன் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் எப்படி முகம் கொடுத்தார் நீங்க போய் பாருங்க ஃபஸபரும் ஜமீல் முடிவை பாருங்க சூரா யூசுப் பரட்டி பாருங்க மூஸா அலைஹிஸ்ஸலாமுடைய உம்மா புள்ள கிடைக்குது கிடச்சா அந்த புள்ள கிடைக்கிற மூமெண்ட் குர்ஆன் எப்படி என்று சொல்லல பட் படம் வந்துட்டாங்க ஃபீல் பண்ற அளவுக்கு துடி ஏண்டா ஒரு உம்மா தன்ட புள்ளைய பெட்டியில் போட்டு ஒரு ஆற்றுல வீச மாட்டாங்க போய் வைப்பா அல்லா சொல்றான் வீசுங்கன்றான் அந்த டென்ஷனை காட்டு அந்த வார்த்தை பயன்படுத்தப்படுதுலாம் அந்த சின்ன பிள்ளைய பெட்டியில் போட்டு அவங்க உம்மா உம்மு மூசா கொண்டு போய் ஆற்றுல வைப்பாங்க ஏதாவது ஒன்று நடந்தா அதெல்லாம் பயன்படுத்துகிற வாசகத்தை குருவான பாத்தீங்கன்னா எவ்வளோ டென்ஷன் ஒரு ஊத்திய வீசுற மாதிரி அல்லா சொல்ற நாங்க வீசினாங்க உம்மி மூசா மூசாவுடைய உம்மாவுக்கு நாங்க வகை அறிவித்தோம் அந்த குழந்தைக்கு நீங்க பால் கொடுப்பீங்கன்னு நாங்க வகை அறிவித்தோம் அந்த வகை கிடைத்த அந்த உம்மா அப்படி நிக்கிற நேரம் போகுது புள்ள அல்லா சொல்றான் கல்பு வெறுமையாச்சு நான் என்ன பண்ணிட்டேன் எனக்கு என்னாச்சு இங்கால வந்து கொலை செய்ய போறாங்கன்னு கேள்விப்பட்ட உடனே புள்ளைக்கு ஒரு ஐடியா வருது புள்ளைய போட்டு வீசுறோம்

கொஞ்சம் போய் பாரு என்ன நடக்குது கேக்குது இல்ல மனசு நானா வீசண்ட் கேக்குது இல்ல அல்லா சொல்றான் கல்விகளை பத்தி போகிற வழியில் போய் நடக்கிற காரியங்கள்லாம் பார்க்கற நேரம் ஒரு அற்புதம் நடக்குது ஓ ஹர்ரமுனா நாங்கள் ஹராமாக்கினோம் மூசாவுக்கு யாருடைய பா எந்த பாலையும் மூசா நபி குடிக்கல அந்த நேரத்தில் தான் இந்த யுவதி இருந்துட்டு சொல்றா அல் அதுல்லுக்கும் நான் ஒரு ஊட சொல்லட்டுமா அலா அஹ் ஒரு ஊடு இழுத்து சொல்றாவ ஒரு ஊட சொல்லட்டுமா அவங்க வந்து பால் கொடுப்பாங்க அவங்க பொறுப்பெடுப்பாங்க இந்த டென்ஷன்ல ஃபுராடைய அரண்மனை என்ன சொல்லுது ஓகே அவங்கள கூட்டிட்டு வாங்க அல்லாஹ் திருப்பி சேர்க்கிறான் கல்பு பதினத்துக்கு பிறகு அல்லா வாக்களித்தான் எப்படி நான் புள்ளையை சேர்த்தனன்று அல்லாஹ் சாகடிக்காம அந்த உம்மாவுடைய முகம் அதாவது கண்கள் குளிர்ச்சி ஆகுது யாரோ நீ கொண்டு வந்து என் புள்ளிட்ட அரண்மனையில் வாழ ஊட்டி அரண்மனையில் பிரின்சஸ்ஸா வாழ போறார் அங்க நான் தான் பால் கொடுக்கணும் என்று தேர்ந்தெடுத்து ஃபுராடைய எப்படி சேஞ்ச் ஆக்கினான் அது வர்ற நேரம் அந்த புள்ளை எடுத்து பிறவுடைய மனைவி புள்ளை எடுத்து போட்டு கையில வச்சுட்டு ஆ மாஷா அல்ல எப்படி எவ்வளவு குர்ற தாய் நொல்லி கண்ணெல்லாம் குளிர்ச்சியா இருக்குது ஓலக்கு உனக்குன்னு தான் பாடுறான் புறவுனை காட்டிட்டு எனக்கு மட்டும் இல்ல உனக்கு அவன் உடனே வைஃப் சொன்ன ஆமாட்டான் வைஃப் சொன்ன உடனே அவன் கல்வி இறங்கிட்டு சரிதா ஓ எனக்கும் அந்த மாதிரி கண் குளிர்ச்சேன்ட்டான் பிறவுடைய கல்வி சேஞ்ச் ஆயிட்டு அவனை கொல்லக்கூடிய மூசா நபி அந்த அரண்மனையில் வளர்க்கிறான் அல்ல குடுக்கிறான் யாரை வளர்த்தோமோ யாருக்கு தீத்தினோமோ யாருக்கு ஊட்டினோமோ யாருக்கு ட்ரெஸ் பார்த்து கொடுத்தோமோ அவன் கொள்ற நேரம் அந்த கல்பு வெட்டிச்சு செதரும் அல்லாஹுடைய நல்லடியார்களே ரப்பல் ஆலமியுடைய எதை நாடினானோ அதில் எதுவுமே தவறாது அது நடக்கும் அவன் எங்களுடைய அதிபதி எங்களுக்கு பாதுகாப்பு அவன் எங்களுக்கு பிரச்சனை வரும் வராமல் இருக்காது நாங்க நம்ப பிரச்சனை வருகிற நேரம் நேரம் நீங்கள் பார்க்கலாம் அல்லாவை பார்க்கலாம் அல்லாவுடைய உருவங்கள் அல்லாவுடைய உதவியை உங்களுக்கு பார்க்கலாம் இப்படி நபிமார்கள் எடுத்துக்கொண்டான தொடர்ந்து ஒவ்வொரு நபிமார்களையும் சொல்லி கொண்டு போனால் அவருடைய கல்புகள் எல்லாம் எப்படி ஸ்ட்ரென்த் ஆச்சு அமைதியாச்சு ஒரு பிரச்சனை ஓகிற நேரம் அவர்களுக்கு சந்தோஷம் இருக்கும் எந்த சந்தோஷம் அவங்க அல்லாவை நெருங்கி இருப்பாங்க அல்லாவுடைய நல்லடியார்களே அல்லாவுடைய நெருக்கத்தை பெற முடியுமான ஒரே ஒரு இடம் பிரச்சனைகள் வருகிற நேரம் குஃபார்களுக்கு அது அல்லாவை விட்டும் தூரமாக்கும் என்ன நடக்குது என்று அவர்கள் தடமாறுவார்கள் மாறுவார்கள் மோமின்களுக்கு அல்லாவை நெருக்க வைக்கும் அந்த நெருக்கம் அவருடைய கல்வுகளை அவர் மிக பெரும் பிரகாசத்தை உண்டாக்கும் அல்லாவின் பக்கம் அவர்கள் நெருங்கி நெருங்கி வருவார்கள் அதனால் அல்லாஹுடைய நல்லடியார்கள் இந்த சபையில் யாராவது எனக்கு இனிமேல் பிரச்சனை இல்லைன்னு நீங்கள் நினச்சிங்கண்டா அது பொய் பிரச்சனைகள் ஓயாது அந்த பிரச்சனைகள் வருகிற நேரம் இந்த கல்வை ஸ்ட்ரென்த் படுத்துவதற்கு பெருமானர் கேட்டார்கள் அனஸ்பின் மாலிக் ரோதன் பக்கத்தில் இருந்தார்கள் யா மு கல்லிபல் குலோப் சப்பித் கல்வி அலா தீனிக் கல்புகளை பெரட்டக்கூடிய ரப்பே மார்க்கத்தின் பக்கம் என் கல்வியை நிலை பெறச் செய்வாயாக அனஸ்பின் மாலிக் கேட்டார் கேட்டார்கள் யார் அசூல் அல்லா எங்கள் விஷயத்தில் பயப்படுகிறீர்களா எங்கள் விஷயத்தில் உங்களுக்கு உறுதுணையான என்று எங்கள் விஷயத்தில் பயப்படுறீங்களா அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் அல்லாஹுடைய விரல்களுக்கு மத்தியிலே கல்புகள் இருக்குது அல்லாஹ் பெரட்டி போட்டு விடுவான் அல்லாஹுடைய மீன்களை பொறுத்தளவுல இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கு அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள் அவர்களுக்கு பயப்பட மாட்டார்கள் அவர்களுக்கு எப்ப கவலை வரும் என்ற செய்தியோடு நான் முடிக்கிறேன் ரசூலுல்லாவை பத்தி ஆயிஷா ரோதில் அவர்கள் விவரித்தார்கள் ஒரு நாள் நானும் பெருமானாரும் போர்வையில் மறக்க முடியாத ஒரு நாள் என்றதை அவர்கள் கேட்ட உடனே சொல்றாங்க எனக்கு மறக்க இயலாது நானும் ரசூலுல்லாவும் ஒரு போர்வையில் இரவாகி விட்டது பெருமானரும் நான் சந்தோஷமாக பேசிக்கொண்டிருக்கிற நேரம் ஒரு போர்கள் ரசூலா திடீர் கேட்டார்கள் ஆயிஷா என்ன கொஞ்சம் விடுங்க ஜிர்ணி ஆயிஷா ஆயிஷா என்ன கொஞ்சம் விடுங்கன்றாங்க ரசூல் சல்லா எழுந்தார்கள் அந்த இரவு நான் பெருமானாரை பார்த்தேன் அவர்கள் வர்ணிக்க கூடிய வர்ணனை அவர்களுக்கு மறக்க முடியாத இரவாக அவர்கள் வர்ணிக்கிறார்கள் பெருமானார் நின்றார் தொழுதார் அழுதார் கண்ணீர் தாடியை நலைக்கிறது அவரால் ருக்கு செய்கிறார் வயிறு நடுங்குது அவர் சுஜோது செய்கிறார் அழுகிறார் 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 அந்த இரவு அவ்வளவு அழுகே அது எந்த இரவு வர்ணிக்கிறாங்க صورة الأعلام رانودي ومسلم يرانجيانان. اللربنا اللذين يذكرون الله كيمن وكودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والارض. ربنا ما خلقت هذا باتل. Our Lindukund is a cursey worker. وكانت كونت is a cursey worker. Say in يذكرون الله كيمن وكودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والارض. وأنا بومي غيري قد يقطعوا سندي بارل. سلوى الربنا இறைவா நீ எதையும் வீணுக்கு படைக்கவில்லை சுபஹானக் நீ பரிசுத்தமானவன் ஓகே நான் நரக நெருப்பில் நீங்களை பாதுகாப்பிடு இது ரசூலுல்லாவை அளவைக்குது என்றா ஏன் நினைக்கிறீங்க இதை உங்களுக்கு சொல்கிறேன் மூமிங்களை பொறுத்தலில் குருவானில் சின்ன ஒரு விஷயத்துக்கு கண்ணீர் போகும் கல்புகள் வஜில குலுபுகும் இதை அதுக்குறோம்லா அல்லாவை ஞாபகப்படுத்தினால் கல்புகள் துடிக்கும் ஏன் ரசூலுல்லா இதுக்கு அழுதார்கள் வானம் பூமியை பற்றி நினைக்கிறேன் நீ அழுந்தார்கள் நீங்கள் இன்றைக்கு ஜும்மா விட்டும் போன போற அல்லது ராத்திரிக்கு போய் அந்த வானத்தை பாருங்க அது எவ்வளவு மேலண்டு பாருங்க தூரத்தில் விளங்குற நட்சத்திரத்தை பாருங்க ஹை டெக்னாலஜி டெக்னாலஜியில் உச்ச விளிம்பில் மனிதன் இருக்கிறான் அந்த வானத்தை தொட்டவன் யாருமே இல்லை அந்த வானத்து கிட்ட போனவன் யாருமே இல்லை அதுக்கு போக முடியாதென்றான் அது அவ்வளவு தொலைவென்றான் நாசா கொண்டு போய் தன்னுடைய சேட்டலைட்டுகளை எல்லாம் போய் அந்த இடத்துல என்ன மாதிரி பிளானட்டுகளை கொண்டு போய் வைக்குது என்ன சவுண்ட் கேட்குது மூச்சு மாதிரி சவுண்டை கொண்டு வந்து அந்த சவுண்டரை கோட் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கிறாங்க இதுதான் என்று சத்தம் கேட்குது இவ்வளவு தொலைவு இவ்வளவு தூரம் மனிதனுக்கு வாழ முடியல மண்ணை கொண்டு வர்றான் என்னென்னா இது பண்றான் உலகத்தில் பல பில்லியன் டாலர்ஸ்கள் செலவழிக்கப்படுகிறது அமெரிக்கன் கவர்மெண்ட் தண்டை பட்ஜெட்ல நாசாவு கெண்டு ஒதுக்கக்கூடிய அமௌண்ட் அவ்வளவு பிரமாண்டமான அமௌண்ட் என்னை ஸ்பேஸுக்குள்ள நடக்குது என்று மனிதன் துட்டிக்கிறார் இந்த துனியாவில் ஒரே ஒரு மனிதர் அந்த வானத்தை கடந்து சென்றார்

நீங்க தான் அந்த நபி பாலைவனத்துக்கு வரக்கூடிய நபி எல்லா கதையும் சொல்றேன் ஹதீஜ் பக்கத்துல பெருமானர் ஒரு கேள்வி தான் கேட்டார்கள் அவர் சொன்ன விஷயத்தில் சொன்னார்கள் இந்த ஊர் மக்கள் நீங்க நபியா இருந்தா விரட்டுவாங்க பெருமானர் கேட்டார் அவ முஹ்ரிஜியகும் என்னை இவர்கள் விரட்டுவார்களா அசாதிக் என்கிறார்களே அல்லமீன் என்கிறார்களே என்னை தலையில தூக்கி வைக்கிறார்களே இவர்கள் என்னை விரட்டுவார்களா இவர்கள் என்னை விரட்டுவார்களா விரட்டுவார்கள் நீங்க அந்த நபியாக இருந்தார் அனுபவித்தார்கள் விரட்டினார்கள் எல்லாம் பண்ணினார்கள் அல்லா அவருடைய அத்தனையும் தாங்குற கல்வாக படித்து கொடுத்திருந்தார் அந்த நபிக்கு எல்லாம் இறக்கேஞ்சி தொழுக தொழுகை என்பது சாதாரண மட்டும் அல்லாவோட பேசுறதுக்கு தான் கிஃப்ட் அல்ல அந்த கிப்ட கொடுக்கறதுக்கு வான லோகத்துக்கு எடுத்தார் இது அத்தனையும் பார்த்த ரசூல்லா இரவுல அல்லதீன குரு நல்லா கியாமன் அந்த வானத்தை தாண்டினவர் யாரும் இல்ல அது கிட்ட போனவர் யாரும் இல்ல அதை கடந்து ஏழு வானத்துக்கு போய் ஜிப்ரில் அலிசலாம் சொன்னார் யா நபி அல்லா யார சூழ் அல்ல எங்களுக்கு வர முடியுமான உச்ச இடம் இதுக்கு மேல் யாருமே போனதில்லை உங்க ஒருவரை மட்டுமே அல்லாஹ் கூப்பிடுகிறான் என்றார் மனித குலம் மலக்குமார்கள் போகாத இடம் மனித குலம் சகியான செய்தி விட வருகிறது பெருமாளார் மேலே போன ஆயிஷா நாய் அவ்வளவும் கேட்டுவிட்டு கேட்டார் யார் அசூல் அல்ல பார்த்தீங்களா இல்லையா இல்ல ஆயிஷா நல்லாவை பார்க்க என்னோட பேசினான் என்றார்கள் எந்த நபியும் போகாத இடம் அல்லாஹ் ரப்பு நெருக்கினான் நபியை அவரை மேலே எடுத்தான் பரிசை கொடுத்தான் என்னோட பேசணுமா அவங்க அடியார்கள் என்னோட பேசலாம் ஒரு பரிசு கொடுத்த வீட்டுக்கு போனீங்கன்னா ஒரு வாழைப்பழம் கொடுப்பீங்க ஒருவர் கல்முனைகளை புரட்சி செஞ்சா மேட போட்டு அவருக்கு விருது கொடுப்பீங்க கிஃப்ட் கொடுப்பீங்க அல்லா அடியார்களை பேசக்கூடிய அந்த தொழுகைக்கு மேலே கூப்பிட்டு நபிக்கு மேலே எடுத்து வந்து இதை கொடுங்கள் என்னோட பேசலாம் நான் பதில் தருவேன் இந்த தொழுகை ஒழுங்காக தொழுது விட்டு என்னிடம் கையே ஏந்தினால் நிச்சயமாக நான் பதில் கொடுப்பேன் அந்த அடியார்களோடு நான் பேசுறேன் என்று அல்லாஹ் ஜல்லஷானுத்தால வான லோகத்துக்கு எடுத்தால் அதிசயத்தை பார்த்த ரசூலுல்லா அதாவது எப்படி ஒரு முட்டை போடும் ஒரு பானையில கொதிக்கிற நேரம் பெருமாளுடைய வயிறு முட்டை போடுகிற சத்தம் கேட்குது அழுகிறார் துடிக்குது என்கிறார்கள் தோழர்கள் அவருடைய கண்ணீர் வடிகிறது அவர் மகன் ஜனாசாவுக்கல்ல அவருக்கு நடந்த இழப்புகளுக்கு அல்ல ஊரை விட்டு அவரை ஒதுக்கினார்கள் அதுக்காக வேண்டிய அவர்களை கொலை செய்ய வந்தார்ல அதுக்காக வேண்டிய அல்ல அவர்கள் அந்த அதிசயத்தை பார்த்துவிட்டு அவர்களால் ஓத முடியவில்லை அல்லது எது குருணம் வாக்கியாமல் ஓ கருவுதா ஓபி அவரால் தாங்க முடியவில்லை ருக்குவிலே அழுதார் சுஜூதிலே அழுதார் ஆயி சரதன் சொன்னார் அந்த அழுகை என்னால் மறக்க முடியாது என்றார் பானலோகத்துக்கு போனவருக்கு தெரியும் அந்த பயங்கரம் அந்த அதிசயம் அல்லாவுடைய வல்லமை சாதாரணமாக கூகுளில் யூடியூப்ல அவர்கள் போடப்பட்ட சில வீடியோக்களை பார்க்கிற நேரமே அந்த சராசரம் இப்படியா இவ்வளவு ஆண்டு பார்க்கிற ஒரு பயம் வருகிறது அல்லாவுடைய படைப்பு எப்படி என்று அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே அப்படி என்றார் இந்த கல்பை நான் உங்களுக்கு சொல்கிறேன் கவனமாக புரிந்து கொள்ளுங்கள் இது தான் சூழல்தான் அவர்கள் சின்ன சின்ன விஷயங்களை கலவில்லை அல்லாவுடைய சிக்கிரிலே அவருடைய கண்கள் கலந்து அதாவது கலங்கி போனது அல்லாஹுடைய நல்லடியார்களே இது ஒரு பெரிய பயணம் இந்த பயணத்தை மேற்கொள்வதற்கு குருவானை நீங்கள் படிக்கணும் ரம்தான் நமக்கு எட்டி பார்க்கிறது குருவானை படித்தால் இந்த கல்புகளை எப்படி உண்மையாக ஸ்ட்ரென்த் ஆக்கலாம் பிரச்சனைகள் வருகிற நேரம் நான் முஸ்லீம் இல்லைப்பா என்று சொல்கிற அளவுக்கு மக்கள் என்று பயமா இருக்கு ஒவ்வாகி சொல்கிறேன் உங்கள் ஊர் எப்படி எனக்கு தெரியல கொழும்புகளில் இந்த ஈஸ்ட் அட்டாக் தாக்குதலுக்கெல்லாம் பிறகு நிறைய பேர் அபாயா உடுப்பதை விட்டார்கள் யுவதிகள் போகிறார்கள் இவர்கள் டூரிஸ்டர்களா என்று நினைக்கிற அளவுக்கு நசூலுல்லாவுடைய உம்மத்தினரா இப்படி நடக்கிறாள்னு நினைக்கிற அளவுக்கு கடும் பயங்கரமான ஒரு கவலை உருவாக்குற அளவுக்கு அவ்வளவு மோசமான உடைகளோடு முஸ்லீம் சமுதாயம் திரிகிறார்கள் அல்லாஹ் ஜல்ல ஷான்த்தால எங்களை பாதுகாத்து எங்களுடைய கல்புகளை எல்லாம் உறுதி செய்து ஜென்னாவுக்கு குவாலிஃபைட் ஆகக்கூடிய கல்புகளாக அல்லாஹ் மாற்றி அருள் புரிவானாக அஹ் அஹமதுல்ல ரபு அலமீன் அஸ்லாம்